அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி. வர 14ஆம் தேதியிலிருந்து தினந்தோறும் காலை 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். கணித வகுப்புகள் நடத்த போறேன். உங்களுக்கான சந்தேகங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க சந்தேகங்களை பதிவிட்டீங்கன்னா அதற்கான விடையை கண்டிப்பா உங்களுக்கு நான் அனுப்புறேன். மறக்காம இந்த நேரலையில கலந்துக்கங்க. யாரெல்லாம் இந்த நேரலையில கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கள பார்க்க நான் ஆசையா இருக்கிறேன். நீங்க எல்லாரும் நேரலையில நான் கலந்துக்கிறேன்னு சொல்லி உங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டா உங்களுக்கான லிங்க் கண்டிப்பா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சரி, இப்ப இந்த கணக்கை பார்க்கலாம். இந்த கணக்கை பாருங்க. 9999 95 by 99 into 99 கொடுத்துருக்காங்க இல்லையா? வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம்? இதுல 999 999 999 3 என்ன இருக்கும்? 999 3 இடத்துல இருக்கும். அதை எளிமையான முறையில பார்த்துருக்கோம் இல்லையா? இங்க பாருங்க, 4 9 இருக்கு. இந்த இடங்கள்ல 2 9 தான் இருக்கு. இந்த மாதிரி அந்த கடைசி 2 இடங்கள்ல 2 9 இருந்துச்சுன்னா சோ 2 9 போட்டுக்கோங்க. முதல்ல எத்தனை 9 இருக்கு பாருங்க, 4 இருக்கு இல்லையா? அப்ப இங்க 4 0 ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? இனி என்ன பண்ணணும்னா இந்த பின்னத்தை பாருங்க. இதுல இந்த 99ல இருந்து 95 சப்ட்ராக்ட் பண்ணணும். சப்ட்ராக்ட் பண்ணா எவ்வளவு வரும்? 4 இல்லையா? அந்த 4 இந்த நம்பர்ல இருந்து சப்ட்ராக்ட் பண்ணுங்க. அதாங்க ஆன்சர். அப்ப என்ன ஆன்சர் வரணும்? 989996. இதுதாங்க சரியான விடை. இந்த மாதிரியான கடினமான கணக்குகளை எளிய முறையில நாம எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஒவ்வொரு முறை நம்ம காணொளி பதிவிடும் போதும் அப்பதான் நம்ம வீடியோ உங்களை வந்து அடையும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.